ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம விலாகில் வந்து பாத்திரம் வந்து க்ளீன் பண்ணுறதே பார்க்க போகிறோம். பாத்திரம் க்ளீன் பண்ணுறது வந்து ஒவ்வொருத்தர் 10 மினிட்ஸில் கழுவிடுவாங்க, ஒவ்வொருத்தர் கால் மணி நேரத்தில் கழுவிடுவாங்க. அவங்கவுங்க க்ளீன் பண்ணுற பொறுத்து. என்னை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளை அனுப்பிச்சி விட்டுட்டு சிங்கு நிறைய பாத்திரம் இருக்குங்க. அந்த பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு அப்புறம் சிங்கலாக கழுவி எடுக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும் எனக்கு. கொஞ்சம் எச்சா பாத்திரம் இருந்துச்சுன்னா 3/4 மணி நேரம் ஆகும். அப்புறம் வந்து ஒன்றுமும் கல்யாணம் ஆகி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே சண்டை வந்துச்சுன்னா ஒன்று ஹஸ்பண்டோட வீட்டாளுகனால வரும், இல்லாட்டி ஒய்ஃபு வீட்டாளுகனால தான் வரும். அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே இல்லாட்டி ஒரு பொருளாதார பிரச்சனையினால் வரும், இல்லாட்டி வேறு ஏதாவது விசேஷம் ஈகோ விஷயத்தினால வரும். இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேர்த்து இதுலேயுமும் யாரும் தலையிடக்கூடாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னா அவங்களே பேசி முடிவு எடுத்துக்கணும். ஒய்ஃபோட வீட்டாளுகளும் சரி, ஹஸ்பண்டோட வீட்டாளுகளும் சரி, ரெண்டு பேருமே அவங்க விஷயத்தில் வந்து தலையிடாமல் அவங்க ஃபேமிலி விஷயத்தில் வந்து அவங்களே முடிவெடுக்கிற மாதிரி இருக்கணும். குழந்தைங்க விஷயத்தில் ஏதாவது எந்த விஷயமா இருந்தாலும் அப்போத்தே வந்து அவங்க ஃபேமிலி நல்லபடியாக ரன் ஆகும்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி கருத்து ஏதாவது இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த விலாக் பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாத்திரமெல்லாம் கழுவி எடுத்துகிட்டு நம்ம நல்லா காய வச்சுட்டு அதை ஒவ்வொன்றா அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம்தான் மனசு நிம்மதியாக இருப்போம், ஒரு வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி நினைப்போம். இந்த மாதிரி பாத்திரம் க்ளீன் பண்ணுறது, அப்புறம் இதே மாதிரி வேறு ஏதாவது க்ளீன் பண்ணுறது, ஒவ்வொரு க்ளீன் பண்ணுற ரூமுகளை க்ளீன் பண்ணுறது, அதெல்லாம் இனிமேல் வர்ற விலாக்லாம் வரப்போகிறது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த விலாக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாத்திரம் கழுவி எடுத்துகிட்டு சிங்கலாக கழுவி எடுக்கிறதுக்கு ஒரு 5 மினிட்ஸே ஆகும் சிங்கு கழுவுறதுக்கு. கடைசியில் பாத்திரம் கழுவிட்டு சிங்கு கழுவி விட்டாத்தே கொஞ்சம் கழுவுன மாதிரியே இருக்கும். எங்கள் சிங்கில் வந்து அங்கங்கே கொஞ்சம் துருப்பிடிச்ச கரையாட்டம் அந்த ஒரு தடவை தண்ணி வந்து அடைச்சிருச்சு. அப்போ வந்து ஆசிட் கொஞ்சம் ஊற்றி விட்டோம். அதனால் அந்த இடத்துல வந்து கொஞ்சம் துருப்பிடிச்ச மாதிரியே இருக்கும். நான் எவ்வளோ லெமனு அதெல்லாம் போட்டு தேய்ச்சி கழுவி முடிச்ச பின்னாடி தேய்ச்சிட்டு தான் இருக்கிறோம். அது கொஞ்சம் நல்லா போயிடும். அப்புறம் குழந்தைகளுக்கு வந்து வெஜிடபிள்ஸ்லாம் கொடுக்கறக்குள்ள நம்மளுக்கு சின்ன வயசுலேருந்து கொடுத்து பழகி இருந்தாலுமே பெருசான வரையும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அதை வந்து எப்படி நீங்களாம் கொடுக்குறீங்கன்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அதெல்லாம் ஏமாற்றி கொடுக்குறது. என் பிள்ள இன்னமும் கொஞ்சம் பெருசாகிட்டா, ஆனால் இன்னமும் ஒன்றும் வெண்டைக்காய் சாப்பிட மாட்டேங்கிறா. அந்த காயை மட்டும் எப்படி ஏமாற்றி கொடுக்குறதுன்னு தெரியல. மற்ற காய்கள்லாம் கூட கொஞ்சம் கொஞ்சம் ஏமாற்றி அது இதுன்னு சொல்லி கொடுத்து கொஞ்சம் சாப்பிட வச்சுருவேன். ஆனால் இந்த வெண்டைக்காயை மட்டும் எப்படி சாப்பிட வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் அது எப்படி வெண்டைக்காய் வந்து எப்படி உணவில் சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லி யாருக்காச்சும் தெரிஞ்சிருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். மற்ற காய்கள் முள்ளங்கி, பீட்ரூட், கேரட் அதெல்லாம் கூட கொஞ்சம் சாப்பிட்டுக்குவான், வேணான்னு சொல்ல மாட்டான். அப்புறம் வந்து இந்த கொத்தவரங்காய், பீக்கிங்காய், புடலங்காய், அந்த காயெல்லாம் பார்த்திங்களாக்கா சுத்தமாக விருப்பப்பட மாட்டான். அதை விட என் பையனும் சரி சாப்பிடும்போது ஐயோ ஐயோ இந்த காயா அப்படின்னு சொன்னோடனே அவனுக்கு அம்மா இந்த காய் வேணாம், இந்த காய் வேணாம், காய் வேணாம்னு சொல்லுவாள். கீரை வந்து பெரும்பாலும் ஃபஸ்ட்டு அப்படித்தான் வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு பழகிட்டாங்க. இந்த மாதிரி யார் வீட்டிலலாம் குழந்தைங்க சாப்பிட மாட்டேங்க கமெண்டில் சொல்லுங்கள். பாய்.